திருச்செந்தூர் தாலுகா ஏரிக்குடியிருப்பு அருள்மிகு கற்குவேல் அய்யனார் கோயில் சம்பந்தமாக இரு சமுதாயத்துக்கு இடையிலே பிரச்சனைகள் வருவதாக வதந்தி நடந்து கொண்டிருக்கிறது. இது உண்மையிலேயே வந்து சமுதாய பிரச்சனை இல்லை. நாடார் சமுதாய மக்கள் பெரும்பான்மையாக குலதெய்வமாக கும்பிட்டுக்கிட்டு சாமி கும்பிட்டு வரும் கற்குவேல் அய்யனார் இப்போ தற்போது இந்து அறநிலையத்துறையில் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த கோயிலில் வந்து பூஜை செய்யும் அந்த பூசாரிகளுக்கும் அறநிலையத்துறைக்கு நிர்வாகிகளுக்கும் வழக்கு நடந்து ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இதுல வந்து அந்த காலத்துல வந்து யாதவ சமுதாயத்தில் ஒரு 13 குடும்பத்துக்காரங்க, அந்த பட்டக்காரங்களுக்கு ஒரு பரிவார தெய்வங்களுக்கு பூஜை அந்த சம்பிரதாயப்படி நம்ம ஊர்ல அந்த பழைய கால சம்பிரதாயப்படி அவங்களுக்கு அந்த பரிவார தெய்வங்களுக்கு பூஜை பண்ணுவதற்கு பொருட்கள் கொடுத்தவங்களுக்கு அந்த காலத்துல அனுமதி இருக்கு. அதை சம்பிரதாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து அந்த உத்தரவு கேட்கும்போது அவங்க அந்த பூசாரிகள் கோர்ட்ல இருந்து அவங்க கோயில்களால் கவர்மெண்டால் நிர்வகிக்கப்பட்ட பூசாரிகளால் தான் செய்யப்படணுங்கிற ஒரு கருத்தை வந்து பெருசா திரிச்சு அது வேற பிரச்சனையை கொண்டு போயிட்டாங்க. இது நாடார்களுக்கும் யாதவ வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. அப்படி ஒரு வதந்தியை கிளப்பாதீங்க. கள்ளர் வெட்டு திருவிழால வந்து அந்த அவங்களுக்கு என்னென்ன சம்பிரதாயப்படி செய்யணுமோ அதை செய்ய சொல்லி அறநிலையத்துறையை வந்து அவங்க முன்னால பேசி எல்லாம் முடிக்கப்பட்டது. இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டு யாதவ சமுதாயத்துக்குமே இந்த கோயில் அந்த 13 குடும்பத்துக்காரங்களுக்கு அதை பாத்தியதை உண்டு. நாடார்களுக்குமே வந்து இருக்கிற நாடார்களும் குலதெய்வமா கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதுபோக எல்லா சமுதாயத்திலுமே கும்பிடுறாங்க. எல்லா சமுதாயத்துக்கு பட்ட அரசாங்க கோயில். இந்த பிரச்சனை இதோட முடிச்சுட்டு எல்லாருமே வந்து கள்ளர் வெட்டு திருவிழாவில் கலந்துக்கிட்டு சிறப்பாக முடிச்சிருக்கணும். யாருமே எந்த ஒரு இதுவும் இனிமேல் இந்த வலைதளங்கள் வாட்ஸ்அப்ல யாரும் போட்டா கோயில் சார்பாகவும் நடவடிக்கை எடுத்துருங்க. நாங்க எங்க சமுதாய சார்பாகவும் யாதவ சமுதாய சார்பாகவும் காவல்துறை புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கப்படும். தவறான வதந்தி பரப்பினால் இதை அரசியல்வாதிகளோ மற்றவங்களோ அரசியல் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு தெய்வங்கள் கும்பிடுற எல்லாருமே வந்து கும்பிடுற இடம். இதுல வந்து அந்த கட்சி இந்த கட்சின்னு புதுசா அரசியல் புகுத்தாதீங்க. இந்த பிரச்சனையோட இன்னையோட முடிஞ்சிட்டு நேத்தே முடிஞ்சுது. திரும்ப அது வலைதளம் கிளம்புனதுனால இப்ப நான் தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் முத்துரமேஷ் அவங்க பேர்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதனால அவரையும் கூப்பிட்டு வச்சு அவருக்கும் விளக்கங்களும் சொல்லியாச்சு. இதை இன்னும் நிறைய விஷயங்கள் பாரம்பரியமா இருக்கிற விஷயங்கள் வந்து அவங்க யாதவ சமுதாயத்தில் அந்த 13 பட்டக்காரங்களும் அந்த பூஜை வழிமுறை சம்பிரதாயப்படி செய்யறதுக்கு 1994ல அந்த இஓ ஆபீஸ்ல வந்து போட்டு எல்லாமே அவங்களும் ஒரு பண்ணியிருக்காங்க. அதனால எந்த குழப்பமே இல்லை. இதை பெருசுபடுத்தாதீங்க. பெருசுபடுத்தினா காவல்துறை மூலமா நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த இரு சமுதாயத்துக்குமே வருத்தப்படாதீங்க. யார் மேலும் பாதிப்பு வந்து வருத்தப்படாதீங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் அனைவருமே கள்ளர் வெட்டு திருவிழா கலந்து கொண்டு ஐயனார் பெற்றுக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.